வணக்கம் தமிழ் நண்பர்களே, நமஸ்தே தமிழ் தோஸ்தோ, welcome to Spoken Hindi for Tamil YouTube channel. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தௌசண்ட் கான்வர்சேஷன்ஸ் இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து என்டர் ஆகுறோம். எபிசோட் த்ரீல பார்ட் ஒன் எயிட்டி டூ, ஆயிரம் அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள். நம்ம வந்து இது வரைக்கும் பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது, இந்த பஸ் வந்து எங்கே போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம அந்த ரெண்டு கான்வர்சேஷன் வந்து பார்த்துருக்கோம். இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பேசஞ்சருக்கும் கண்டக்டருக்கும் நடுவில் நடக்கிற ஒரு கான்வர்சேஷன், பயணிக்கும் நடத்துனர், இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நடக்கிற கான்வர்சேஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த எபிசோடில் என்டர் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னையோட ஃபஸ்ட்டு சென்டென்ஸ் என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, வணக்கம் ஐயா, எத்தனை மணிக்கு பஸ்ஸு புறப்படும், எத்தனை மணிக்கு வண்டி புறப்படும் அப்படின்ற ஒரு தமிழ் சென்டென்ஸ் வந்து பழனி வந்து கேட்குறாரு. பேசஞ்சர் வந்து கண்டக்டர் கிட்ட வந்து கேட்குறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி கேட்கணும் அப்படின்னா, நமஸ்தே ஜி, நமஸ்தே ஜி அப்படின்னா வணக்கம் ஐயா, கித்னா பஜே காடி நிக்கலேகி சென்னை சே அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. கித்னா பஜே காடி நிக்கலேகா சென்னை சே அப்படின்னு கேட்குறாரு. கித்னா பஜே அப்படின்னா வந்து எத்தனை மணி, எத்தனை மணிக்கு, காடி அப்படின்னா வந்து வண்டி, நிக்கலேகா அப்படின்னா வந்து புறப்படுதல், சரிங்களா? சென்னை சே இருந்தா சென்னையிலிருந்து. நமஸ்தே ஜி கித்னா பஜே காடி நிக்கலேகா சென்னை சே அப்படின்னா வந்து வணக்கம் ஐயா, எத்தனை மணிக்கு வண்டி புறப்படும் சென்னையிலிருந்து. இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, வணக்கம், இன்னும் பத்து நிமிடம் ஆகும், இன்னும் பத்து நிமிடம் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. இதை வந்துட்டு ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமஸ்தே ஆர் தஸ் மினிட் லகேகா அப்படின்னு சொல்றாரு. நமஸ்தே அப்படின்னா வந்து வணக்கம், ஆர் அப்படின்னா வந்து மற்றும், இன்னும், அண்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா இங்கிலீஷில், அதுக்கு வந்து ஹிந்தியில் ஆர் அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? இன்னும், தஸ் மினிட் அப்படின்னா வந்து பத்து நிமிடம், தஸ் அப்படின்னா பத்து, மினிட் அப்படின்னா வந்து நிமிடம், லகேகா அப்படின்னா வந்து ஆகும். Hello, it will take another ten minutes அப்படின்னு சொல்லிட்டு இங்கிலீஷில் வந்து சொல்கிறாரு. இதுக்கு வந்து நம்ம பேசஞ்சர் வந்து திருப்பி என்ன கொஸ்டின் கேட்குறாரு அப்படின்னா, சரி ஐயா, எவ்வளோ நேரம் ஆகும் மதுரை போகிறதுக்கு, கண்டக்டர் கிட்ட வந்து கேட்குறாரு, எவ்வளோ நேரம் ஆகும் மதுரை போய் சேர்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, டிகே ஜி கித்னா டைம் லகேகா மதுரை பவுன்ச்னே மே. கித்னா டைம் லகேகா அப்படின்னா, கித்னா அப்படின்னா எவ்வளவு, டைம் அப்படின்னா மணி, லகேகா அப்படின்னா ஆகும், மதுரை பவுன்ச்னே மே அப்படின்னா வந்து மதுரை போவதற்கு, மதுரை சென்று சேர்வதற்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கலாம். இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, தோராயமா எட்டு மணி நேரம் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. It will take eight hours approximately அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு, சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்கன்னா, ஆட் கண்டே கி ஹாஸ்பாஸ் ஹோகி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லணும். ஆட் கண்டே கி ஹாஸ்பாஸ் ஹோகி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. ஆட் அப்படின்னா வந்து எட்டு, கண்டே கி அப்படின்னா வந்து மணி, கண்டா அப்படின்னா வந்து மணி, ஹாஸ்பாஸ் அப்படின்னா வந்து தோராயமாக, ஹோகி அப்படின்னா வந்து ஆகும். இதுக்கு வந்து நம்ம பேசஞ்சர் வந்து திரும்பி என்ன கேட்குறாரு அப்படின்னா வந்து, சரி சார், முன்னால் ஜன்னல் ஓரம் இருக்க ஏதாவது வந்து காலியாக இருக்கா, விண்டோ சீட்டு ஏதாவது வந்து காலியாக இருக்கா, is there any vacant window seat அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. இதை வந்துட்டு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டிகேஜி ஆகே கோய் கிட்கி வாலே சீட் காலி ஹேக்கியா ஜி அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. சரிங்களா? டிகேஜி அப்படின்னா வந்து சரி ஐயா, ஆகே அப்படின்னா வந்து முன்னாள், கோய் அப்படின்னா வந்து ஏதாவது, ஜென்ரலாக வந்து கோய் அப்படின்னா வந்து பூஜ்ஜியம் அப்படின்னு சொல்லுவாங்க. கோய் கிட்கி வாலா அப்படின்னா வந்து ஏதாவது ஜன்னல் ஓர சீட், காலி ஹேக்கியா அப்படின்னா வந்து காலியாக இருக்கா, காலி அப்படின்னா வந்து தமிழ்லையும் வந்து காலி தான், ஹேக்கியா அப்படின்னா வந்து இருக்கா உள்ளதா அப்படின்னு சொல்லி வந்து கேட்குறாரு. இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, ஆமாம் நிறைய ஜன்னல் ஓர இருக்கைகள் காலியாக உள்ளது. Yes sir, plenty of window seats are empty அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஹாஞ்சி ஆகே கிட்கி வாலே சீட் பகுத் குர்சி காலி ஹே. ஹா ஜி அப்படின்னா வந்து ஆமாம் ஐயா, ஆகே அப்படின்னா வந்து முன்னால், கிட்கி வாலே சீட் அப்படின்னா வந்து ஜன்னல் ஓர இருக்கைகள், பகுத் காலி ஹே அப்படின்னா வந்து நிறைய காலியாக உள்ளது. இதுக்கு வந்துட்டு நம்ம பேசஞ்சர் திரும்பி என்ன கேட்குறாரு அப்படின்னா, சரி ஐயா உணவு சாப்பிடுவதற்கு வண்டி இடையில் நிற்குமா அப்படின்னு வந்து கேட்குறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டிகேஜி பீச் மே खाने के लिए गाड़ी रुकेगी क्या, बीच में खाने के लिए गाड़ी रुकेगी क्या அப்படின்னு வந்து கேட்குறாரு. சரிங்களா? டிகேஜி அப்படின்னா சரி ஐயா, பீச் மே அப்படின்னா வந்து இடையில், சரிங்களா, நடுவில், கானே கெலியே அப்படின்னா வந்து சாப்பிடுவதற்கு, கானா அப்படின்னா வந்து சாப்பாடு, கானே கெலியே அப்படின்னா வந்து சாப்பிடுவதற்கு, காடி அப்படின்னா வந்து வண்டி, ருக்கேகி கியா அப்படின்னா வந்து நிற்குமா, ருக்கேகி அப்படின்னா வந்து நிற்கும், ருக்கேகிக்கு அப்புறம் கியா அப்படின்னு கொஸ்டின் கேட்டோம் அப்படின்னா நிற்குமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மாறும். இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, ஆமாம் இரண்டு இடங்களில் வண்டி நிற்கும், yes bus will stop at two hotels அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, ஹாஞ்சி தோ ஜாகா காடி ருக்கேகி, ஹாஞ்சி தோ ஜாகா காடி ருக்கேகி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. ஹாஞ்சி அப்படின்னா வந்து ஆமாம் ஐயா, தோ அப்படின்னா வந்து இரண்டு, ஜாகா அப்படின்னா வந்து இடம், காடி அப்படின்னா வந்து வண்டி, ருக்கேகி அப்படின்னா வந்து நிற்கும். சரிங்களா? இதை வந்து சேர்த்து சொல்றப்ப தோ ஜாகா அப்படின்னா இரண்டு இடங்களில், காடி ருக்கேகி அப்படின்னா வண்டி நிற்கும். இதுக்கு வந்துட்டு நம்ம பேசஞ்சர் திரும்பி என்ன கேட்கிறாருன்னா, சரி ஐயா ஒருவேளை நான் தூங்கிவிட்டால் உணவகம் வந்தால் எனக்கு சொல்லவும். சரி ஐயா ஒருவேளை நான் தூங்கிவிட்டால் உணவகம் வந்தால் எனக்கு சொல்லவும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதை வந்துட்டு ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, டிகேஜி அகர் மே சோகயா தோ முஜே பதா தேனா ஜி ஹோட்டல் ஆனே கே பாத். அகர் அப்படின்னா வந்து ஒருவேளை, மே அப்படின்னா வந்து நான், சோகயா தோ அப்படின்னா வந்து தூங்கிவிட்டால், சோகயா தோ அப்படின்னா வந்து தூங்கிவிட்டால், சோகயா அப்படின்னா வந்து தூங்கிவிட்டான். சரிங்களா?
சோகயா தோ அப்படின்னா வந்து தூங்கி விட்டாள். முஜே பதா தேனா அப்படின்னா வந்து எனக்கு சொல்லவும், ஹோட்டல் ஆனேக்கே பாத் ஹோட்டல் வந்தவுடன் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்கிறாருன்னா, சரி கண்டிப்பாக சொல்லுவேன், சரி நிச்சயமாக சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் அப்படின்னா, ஹாஞ்சி ஜரூர் பதாதூங்கா அப்படின்ட்டு வந்து சொல்கிறாரு. ஹா ஜி அப்படின்னா வந்து சரி ஐயா, ஜரூர் பதாதூங்கா அப்படின்னா வந்து நிச்சயமாக சொல்வேன், ஜரூர் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நிச்சயமாக, பதாதூங்கா அப்படின்னா வந்து பத்தானா அப்படின்னா வந்து சொல்லுதல், பதாதூங்கா அப்படின்னா வந்து சொல்வேன். இதுக்கு வந்து நம்ம பேசஞ்சர் என்ன சொல்றாருன்னா, மிக்க நன்றி ஐயா, thanks a lot sir அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, பஹூத் தன்யவாத் ஜி அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. பஹூத் தன்யவாத் ஜி. பஹூத் அப்படின்னா வந்து மிக்க, தன்யவாத் அப்படின்னா நன்றி, ஜி அப்படின்னா வந்து ஐயா. இதுக்கு வந்து நம்ம கண்டக்டர் என்ன சொல்றாருன்னா, பரவாயில்லை ஐயா நன்றி, பரவாயில்லை ஐயா நன்றி. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா, கோய் பாத் நஹி ஜி தன்யவாத். பரவாயில்லை அப்படின்னா வந்து கோய் பாத் நஹி, நோ மென்ஷன் அப்படின்ட்டு வந்து இங்கிலீஷில் சொல்லலாம். தன்யவாத் அப்படின்னா வந்து நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நம்ம எபிசோட் த்ரீ வந்து முடியுது. ஆயிரம் அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள் தமிழில். உங்களுக்காக நம்ம சேனல் வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தன்யவாத் தோஸ்தோ.